யோ மாமா, இங்க பார்த்துக்கிட்டே இருக்கேன். காலைல இருந்து இந்த கோழி உன்ன மாதிரியே கத்திக்கிட்டே இருக்குது, சும்மா நை நை நைன்ட்டு. இங்க பாரு, ரெண்டு பேரையும் சேர்த்து இப்ப கறி போட்டு ஞாயிற்றுக்கிழமை சமைச்சிட போறேன். சும்மா வெறி ஏத்தினே இருந்தா. காலையில இருந்து நீ ஏன் கத்திக்கிட்டே இருக்கிற, அதுவும் கத்திக்கிட்டே இருக்குது. என்னதான் கதைன்னு எனக்கு ஒன்றும் புரியல. ரெண்டு பேர் வாயை மூடாமையே இருக்கிறீங்க. இப்படியே டென்ஷன் பண்ணின்னு இருங்க ரெண்டு பேரும். நீ பார்த்துக்கிட்டே இரு. சேர்த்து ரெண்டு பேரையும் சேர்த்து குழம்பு வச்சிட போறேன். அப்பதான் தெரிய போகுது கதை. எங்கன்னா ஓயுதா காலையில இருந்து இந்த வாயே? ஏதாவது ஒண்ணு சொல்லினே இருக்கிறியா, அது எப்படி? அது கூட சேர்ந்து அதுவும் கத்தி கிடக்குது உனக்கு ஏத்த மாதிரி. ஒன்னும் முடியல ரெண்டு பேருக்கும். இன்னைக்கு போட்டதை சாப்பிட்டு கம்முன்னு இருப்போன்னு அதுவும் இருக்க மாட்டேங்குதே, நீயும் இருக்க மாட்டேங்கிற. பார்த்துனே இரேன், என்ன நடக்க போகுது இன்னைக்குன்ட்டு. இட்லி எல்லாம் உன் உடம்புல வீங்க போகுது, அப்பதான் தெரிய போகுது கதை என்னான்ட்டு.